திடீர்னு மது வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே வர வைக்க அப்புறமா மாறனை பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுத்துக்கலாம் வா, நான் சொன்ன ட்ரெஸ் ஏன் போடலன்னு கோவப்படுறாங்க. இல்லை இதுதான் வந்து வீரா போட்டுக்க சொன்னான்னு ரொம்ப கோவம் வந்துட்டு இன்னும் இல்லை சம்மந்தமே இல்லாமல் கோவப்படுறான்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வா ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கும் போது பின்னாடி வீரா நின்றுட்டு இருக்கிறது தெரியுது. வீரா கொஞ்சம் நகர்ந்து போங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே வீரா கோவம் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. மாறன் என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க மது. அப்புறம் வீராவை போய் சமாதானப்படுத்துறதுக்காக அவங்கக்கிட்ட என்னென்னமோ பேசி அவங்கள சிரிக்க வச்சு அப்புறமா ரெண்டு பேருமா சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இங்கே விஜி வந்துட்டு என்ன இதுங்க இவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பட்டாசு வந்து ஆட்டோலேருந்து எடுத்துகிட்டு வந்து வெடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இது வெடிகுண்டுடா அப்படின்ற மாதிரி விஜி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கு. ஆனால் எல்லாம் சந்தோஷமாக வெடிக்கிறாங்க. ஒன்றும் புரியல, குழம்பி போகிறாங்க. என்னது இது, நானும் வச்சேன் என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னே அதில் இருக்க இது வந்து வெடிச்சது இவங்க முகமே கருகி போன மாதிரி ஒரு மாதிரி இதுவாகிடுது. விஜி காமெடியாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு பேங்க்லேருந்து ஆளுங்க வந்திருப்பாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக. அதை கேட்டவுடனே கார்த்திக் பயந்து போயிடுறாரு. சும்மாவே அவங்க ஃப்ரெண்டு வெளிநாட்டிலேருந்து பேசுகிறாருன்னு சொல்லி பேசுகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாரு. டேய் போயிட்டு எடுத்துகிட்டு வாடா, அப்புறமா இதெல்லாம் பேசிக்கலான்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லிடுறாரு. சரின்னு சர்டிஃபிகேட் பிருந்தாவே போய் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. பயந்துக்கிட்டு இருக்கிறாரு கார்த்திக். எங்கேருந்து போலீஸ் சர்டிஃபிகேட் கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.